இங்கே பக்கத்து வீட்டு திவ்யா இருக்கா இல்லக்கா? யார் அந்த பவுடர் டப்பாவா? ஆமாம் ஆமாம், அவளே தான். போன வாரம் கோயிலுக்கு எப்படி வந்திருந்தான்னு பார்த்தீங்களா? ஆமாம், நானும் கவனிச்சேன் பார்த்துக்கோங்கக்கா. புருஷ ஃபாரின்ல இருக்கா, இப்படி பவுடர் போட்டு சாரி கட்டி மினிக்கிட்டு இருக்க வரணுமாக்கா கோயிலுக்கு? இந்த காலத்து பிள்ளைகள் எப்படியெல்லாம் இருக்கு பற்றியெல்லாம். புருஷன் அங்கே கஷ்டப்பட்டு வேலை செய்யான், இவன் எங்கே மினிக்கிட்டு தெரியா. நம்ம எல்லாம் அந்த காலத்துல எப்படி இருந்தோம். அப்புறம் இந்த சாந்தியை பற்றியெல்லாம் நேற்று கோயிலுக்கு எவ்வளோ நகை போட்டுட்டு வந்தான்னு. ஆமாக்கா, எனக்கு ஒரே ஆச்சரியமா போச்சு. கல்யாணத்தப்போ ஒரு 2 செயின் கூட அவள்கிட்ட கிடையாது. ஆமா, புருஷன் ஃபாரின் போய் ஒரு 2 மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள நகையில பத்தியெல்லாம். நானும் பார்த்தேன்க்கா, நேர்மையா சம்பாதிச்சா எப்படியெல்லாம் நகை போட முடியுமா? இங்க வேற ஏதும் தொழில் பண்ணுவானா இருக்கு, யாருக்கு தெரியும். ஆமா, இல்லைன்னா இப்படி 10 செயின் உன்னோட அடுக்க முடியுமா? மாமா ஜீவிதா நல்லா இருக்கியாமா?
ஆ, நல்லா இருக்கேன் ஆண்டி.
கல்யாண வீட்டுக்கு போயிட்டு இப்பதான் வந்தியா?
இல்லை இல்லை, முன்னாடியே வந்துட்டேன். நீங்கள் பேசுகிறத கேட்டுட்டு இருந்தேன்.
பெரியவங்க 1000 பேசுவோம், நீ ஏன் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க? போ, போய் காஃபி போடு.
ஸ்டெல்லா ஆண்டி, போன வாரம் கோயிலுக்கு 2 பைபிளோட வந்த மாதிரி இருந்துச்சு.
ஆமாம்மா, ஒன்றும் இல்லை, கொஞ்சம் எழுத்தெல்லாம் சின்னதாக இருக்கும், அதான் 2 வச்சிருப்பேன் பார்த்துக்கோ.
2 பைபிள் வச்சுருக்கீங்க, ஆனால் பைபிளில் என்ன இருக்குன்னு பார்க்குறதே இல்லை.
என்னம்மா சொல்கிற?
மத்தேயு 7:1 என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்காதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். ஏனெனில் நீங்கள் மற்றவர்களை தீர்க்கிற தீர்ப்பின்படியே நீங்களும் தீர்க்கப்படுவீர்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு அளக்கிற அளவின்படியே உங்களுக்கும் அளக்கப்படும். மத்தேயு 7:2. புருஷன் ஃபாரின்ல இருந்தால் நல்ல புடவை கட்டக்கூடாது, பவுடர் போடக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, இப்படியெல்லாம் ஏதாவது இருக்கா என்ன? அண்ட் அவங்க பவுடர் போடுறாங்க போடல, அதில் நமக்கு என்னத்த பிரச்சனை?
உண்மைதாம்மா, ஏதோ கதை பேசி பேசி எல்லாரையும் குற்றவாளிகளாகவே தீர்ப்பிட்டு இருக்கோம். இனிமேல் இந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டேன் ஏசப்பா.